அந்த அறிவிப்பின்படி 20 லட்சம் மடிக்கணினிகளை கொள்முதல் செய்ய சர்வதேச டெண்டரை தமிழ்நாடு அரசு கோரியுள்ளது. தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பின்படி இதற்கான முழு விவரங்களை தெரிந்து கொள்ள www.tntndrs.gov.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் ஆன்லைன் டெண்டர் கோருவதற்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 25, 2025 இறுதி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான விளக்க கூட்டம் வரும் மே 28ஆம் தேதியும் ஜூன் 6ஆம் தேதியும் நடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு 8 GB RAM, 256 gigabyte SSD கொண்ட ஹார்ட் டிஸ்க், 14 அல்லது 15.6 இன்ச் திரை ஆகிய செயல்திறன் கொண்ட வகையாக இந்த மடிக்கணினி இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் எந்தெந்த பாடப்பிரிவு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படவுள்ளது எனும் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை பிரிவு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இதற்கு ஓராண்டு உத்தரவாதச் சான்றும் 3 ஆண்டுகளுக்கு சேவை சார்ந்த ஆதரவும் அளிக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.